ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸில் நடு இரவில் நடந்த சில சம்பவங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கானா Vinod வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி பேசியிருந்தார். ஸோ கானா Vinod, பார்வதி மற்றும் கமருதீன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மக்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மக்களே, நியூ யூடியூபர், ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டன் ஏரியாவில் வந்து நம்ம Vinod மற்றும் பார்வதி, கமருதீன் மூணு பேருமே சேர்ந்துட்டு ஒரு டிஸ்கஷன் ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அண்ணா நேற்று வந்து வச்சு வறுத்து எடுத்துட்டு எல்லாரையும் வறுத்து எடுத்துட்டாரு. இவங்களும் அவங்களும் பர்டிகுலராக கிடையாது. கமருதீனுக்கு அடி ஒன்று ஒன்று பயங்கர இடி மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ ஓகேங்களா, இதெல்லாம் நடந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே வந்து மூணு பேருமே ஒரு நபரால் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அதனால் மூணு பேருமே தனியாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம கானா Vinod என்ன சொல்கிறாருன்னா வந்து, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குப்பா, நான் வந்து இதுக்கப்புறம் இந்த கேமை வேறு மாதிரி விளையாட போகிறேன், நான் வந்து என் பசங்களுக்கு வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிறைய சம்பாதிக்கணும். ஸோ இது மாதிரி எனக்கு நிறைய பிளான்ஸ் இருக்குது. நான் இதை விட்டு போயிட்டேன்னா என்னால் வந்து நெக்ஸ்ட் டைம் சம்பாதிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அவர் கானா சிங் தான் பாடுறாரு. அவருக்கு வந்து வாய்ப்புகள் எப்போ கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே தான். பிக் பாஸ் விட்டு வெளியே போனவங்களுக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு நாளில் 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 25,000 ரூபாய்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை. இப்போ அவங்க வெளியில் போயிட்டு ஒரு ஸ்டேஜில் ஒரு வாரத்துக்கு ஒரு 5 இல்லை 4 ப்ரோக்ராம் தான் வரும் எக்ஸாம்பிளுக்கு. அப்படி இருக்கும்போது 10,000 10,000னா 40,000, டெய்லி 10,000 ரூபாய் பெரிய அமௌண்ட்டு. ஸோ கானா Vinodக்கு வந்து எவ்வளோ தராங்கன்னு தெரில, 10,000 15,000 தெரியல. ஸோ உங்களுக்கு என்ன தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து அவர் ஒரு கிளாரிட்டிக்கு வந்துட்டார். நான் இதுக்கு மேலே வந்து Diwakar அந்த நபர்கிட்ட நான் வந்து போக மாட்டேன், எனக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. இதுக்கு மேலே அவர் வந்து என்னை பற்றி வந்து ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிட்டாரு, மேனரிசம் எல்லாம் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்களை பேசிட்டார். பட் அவர் வந்து என்னை வந்து நீ எல்லாம் என் காலு செருப்பு கூட வந்து சமானம் இல்லைன்னு சொன்னார். நிறைய விஷயங்களை பேசினார். எனக்கெல்லாம் அதெல்லாம் நானாக எடுத்துக்கினா அவர் ஜாலியாக போய் நானும் ஜாலியாக பேசினேன் எடுத்துக்கினேன். உண்மை அதுதான். ஓகேங்களா, நேற்றுல ஃப்ரைடே நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேருமே சும்மா அந்த வீட்டுக்குள்ள டிஸ்கஷனில் வந்து ஒரு சும்மா அந்த விக்ரம் தொடையில படத்தெல்லாம் சொல்லியிருந்தார்ல, அந்த மாதிரி டைமில் வந்து இவர் நிறைய வார்த்தை விட்டார். நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நீ அது கிடையாது, என் செருப்பு கால் தூசி கூட கிடையாது, இதெல்லாம் வந்து Diwakar வந்து பேசுகிற விஷயமே கிடையாது. இவ்வளோ எல்லாத்தையும் பேசிட்டு கம்முன்னு வந்து நல்ல புள்ளாட்டு அந்த பொண்ணுக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவர் கேட்டுருக்கலாம், யாருன்னா வந்து சேதனை கேட்டுருக்கலாம், Diwakar நீங்கள் பேசின வார்த்தைகள் வந்து இந்த வார்த்தையில் மென்ஷன் பண்ணிக்கலாம். பட் அவர் வந்து நீ டீசெண்டாக இருக்க சொல்லி மென்ஷன் பண்ணல. இது மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்து எனக்கு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு நான் தப்பு பண்ணுறேன், ஓ பண்ணுறதெல்லாமே தப்பு தான், நீ மறுபடியும் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு தப்புன்னா என்னது அப்படின்னு மாதிரி அவர் ஒரு முடிவு எடுத்துறாரு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும், என்னோடய கேம் வந்து நான் வந்து வேறு மாதிரி கொண்டு போகணும். ஸோ ரெட் கார்டுலாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய விஷயம், அது அந்தளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும், Diwakar கிட்ட போகக்கூடாது, ஸோ என்னை வந்து டோட்டலாக என் கேமே சேஞ்ச் பண்ணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துருக்காரு. நல்ல முடிவு தான் இது. வந்து நைட்டான முடிவு எடுக்கிறாரு, காலையில் வேறு மாதிரி இருக்காரு. ஓகேங்களா, அன்னியன் எப்படி அந்த மாதிரி வந்து மாறிட்டே இருக்காரு. முடிவெல்லாம் நல்லா தான் எடுக்கிறாரு. ஆனால் வந்து திடீர்னு போயிட்டு சண்டை போடுறது, யாரையாவது நோண்டுறது. நேற்று கூட வந்து இவங்ககிட்ட துஷார்கிட்ட வந்து தேவையில்லாம சண்டை போட்டது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே அந்த கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ துஷார்கிட்ட சண்டை போடுற தப்பு ஒரு வேல்யூடாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை போட்டுடலாம். நெக்ஸ்ட் அந்த பார்வதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இதுக்கு மேலே வந்து எனக்கான மரியாதை நான் காப்பாற்றிக்கணும். ஸோ அவங்க வந்து கேம் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுற பர்சன், ஓகேங்களா? சும்மா ஏனோ தானெல்லாம் கேம் இல்லை, நான் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணுறாங்க. என்னெல்லாம் பண்ண முடியுமோ, என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது எல்லாத்தையுமே வந்து கேமில் பண்ணுறாங்க. பட் அது வந்து ரூல் பிரேக்கர் மாதிரி ஆகுது, ஓகேங்களா? ரூல் பிரேக்கும் பண்ணுறாங்க, அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே வந்து என்னோடய கேம் வந்து நான் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி போகிறேன். அன்றைக்கே சொல்லிட்டேன், திவாகர் கூட வந்து எனக்கு ஒரு சம்மந்தமே இருக்காது இதுக்கு மேலே. அன்றைக்கே முடிவு எடுத்துட்டாங்க. பட் நேற்று கொடுத்த ரோஸ்ட்டில் வந்து கன்ஃபார்மாக முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நான் திவாகர் பக்கமே போக மாட்டேன், திவாகரோட சம்மந்தம் கிடையாது, எனக்கான ரூட் நான் எடுத்துகிட்டு போயிட மாதிரி வந்து சில டிஸ்கஷனாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து டிஸ்கஷன் எடுத்து ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து மூணாவது வாரமே இந்த டிஸ்கஷன் எடுத்துட்டீங்க, அது வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் பண்ணணும், ஓகேங்களா? கொஞ்சம் டிலே பண்ணி எடுத்திருந்தீங்கன்னா யார் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு பார்வதின்றவங்க ஃபைனல் கண்டஸ்டன்ட்டுங்க. ஸோ பிக் பாஸில் எத்தனை வைல்ட் கார்டு வரட்டும், யார் வேணால் வரட்டும், பார்வதின்றவங்க ஃபைனலு. அந்த 5 பேரில் ஒருத்தங்களா வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்தில் இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்களை மரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.